கிறிஸ்தவர்கள் பாவம் செய்கிறார்களா? நிச்சயமாக கிடையாது. ஒரு கிறிஸ்தவன் பாவம் செய்கிறான் என்று கூறும் எந்த வேத வாக்கியமும் கிடையாது. அவனால் பாவம் செய்ய முடியாது. அது ஒரு கோபத்திற்குரியது என்பதை நான் அறிவேன். பாருங்கள், முதலாம் யோவான் 3க்கு திருப்பி வேதவசனம் என்ன கூறுகிறது என்று நாம் பார்ப்போம். ஒரு கிறிஸ்தவன் பாவம் செய்கிறதில்லை. நீங்கள் எப்பொழுதாகிலும் ஒரு கருப்பு வெள்ளை நிற பறவை அல்லது வெள்ளை கருப்பு நிற பறவையை கண்டதுண்டா? நீங்கள் ஒரு மனிதனை எப்போதுமே குடிபோதையிலும் அதே சமயத்தில் தெளிவாகவும் கண்டதுண்டா? இல்லையே. நீங்கள் ஒருவனை பாவியாகவும் பரிசுத்தவானாகவும் ஒருபோதும் பார்த்ததில்லை. அப்படிப்பட்ட ஒரு காரியமே இல்லை. இப்பொழுது இது சிறிது புண்படுத்துமானால் நீங்கள் இதற்குள் நிறைய தைலத்தை வைக்க வேண்டும் என்பதை நீங்கள் அறிவீர்கள். ஆகவே அது சிறிது நேரத்தில் சுகத்தை அளிக்கும். இப்பொழுது நாம் பேசிக் கொண்டிருப்பவைகளின் நம்முடைய முற்றிலுமான ஒருபோதும் தவறாத ஆதாரங்களான வேத வசனங்கள் உள்ளன. 1 யோவான் 3வது அதிகாரம் 9வது வசனம். சரி, இதற்கு செவி கொடுங்கள். பாவம் செய்கிறவன் பிசாசினால் உண்டாயிருக்கிறான். ஏனெனில் பிசாசானவன் ஆதி முதல் பாவம் செய்கிறான். பிசாசினுடைய கிரியைகளை அழிக்கும்படிக்கே தேவனுடைய குமாரன் வெளிப்படுத்தப்பட்டார். கவனியுங்கள், நீங்கள் ஆயத்தமாக இருக்கிறீர்களா? உங்கள் கவச உடைகளை தரியுங்கள். சர்வாயுத வர்க்கத்தை இறுக்கி கட்டிவிட்டீர்களா? கூர்ந்து கவனியுங்கள், ஏனெனில் இது அதிர்ச்சி அளித்துக் கொண்டிருக்கிறது. தேவனால் பிறந்த எவனும் பாவம் செய்வதில்லை. அது எப்படி? ஏனெனில் அவருடைய வித்து தேவனுடையது, அவனுக்குள் தரித்திருக்கிறது. அந்த மனிதன் அவன் தேவனால் பிறந்தபடியினால் பாவம் செய்ய மாட்டான். இதனாலே தேவனுடைய பிள்ளைகள் இன்னார் என்றும் பிசாசின் பிள்ளைகள் இன்னார் என்றும் வெளிப்படுத்தப்படுகின்றது. நீதியை செய்யாமலும் தன் சகோதரனில் அன்பு கூறாமலும் இருக்கிற எவனும் தேவனால் உண்டானவன் அல்ல. ஆகையால் நீங்கள் ஸ்தாபனங்கள் ஏற்படுத்தி வேறுபாடுகளை வரையுறுத்தி இன்னும் அதை போன்றவைகளை தெரிந்து கொண்ட பிறகு எப்படி நீங்கள் தேவனால் பிறந்தவர்கள் என்று உங்களால் கூற முடிகின்றது? அப்படிப்பட்ட ஒரு காரியமே இல்லை. அது சாத்தானுடைய ஒரு பரியாசமாகும். அது சரி.